எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பு அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பு அறிவு.
<unintelligible>
27/12/2025 காலை நேர நீர் மருத்துவ வகுப்பு. 37வது பக்கம் ரெண்டாவது பாடம். அதில் அட்டாங்க யோகம் நாம் செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னா யோகம் பயிர்க்கிறோம். யோகம் பரிணாமத்தை துரிதப்படுத்திவிடும். பரிணாமங்கிறது மெல்ல போயிட்டு இருக்குது, அது வேகப்படுத்தணும். பரிணாமம் என்பது கோடிக்கணக்கான ஆண்டுகளை மெல்ல நடந்து கண்டுபிடிக்க முடியாது, மெல்லத்தான் போயிட்டு இருக்கு. அதை வந்து யோக பயிற்சி மூலமாக வேகப்படுத்தலாம். வேகப்படுத்துறதுனால நமக்கு எல்லா நன்மையும் உண்டாகும். மெல்ல போனாலும் நன்மை உண்டாகும், நம்ம மெல்ல போனோம்னா தாமதம் ஏற்படும். ஆக யோகம் என்பது இது வந்து தமிழ் சித்தர்களால் கண்டுபிடிக்கப்பட்டதுதான். இந்தியர்கள் என்று சொல்லப்படுகிற தமிழ் சித்தர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்தியாங்கிறது நம்ம ஒரு பேர் வைக்கணும். அப்போ இந்தியாவில் தான் அது கண்டுபிடிக்கப்பட்டது. ஆதி காலத்தில் இந்தியான்னு பேர் கிடையாது. இப்போ நம்ம ஒரு 70-80 ஆண்டாக தான் இந்தியான்னு சொல்கிறோம். அப்போ தமிழ்நாட்டில் சித்தர்கள், தமிழ் சித்தர்களால் உருவாக்கப்பட்டது. அதை சமஸ்கிருதத்தில் எழுதி வச்சாங்க. தமிழில் தான் எல்லாமே இருக்குது. அதை சமஸ்கிருதத்தில் எழுதி வைக்கிறாங்க. அது அடிவயிற்று மொழியாக இந்த யோக பயிற்சி பெற்றவங்களை கூப்பிடுவதற்காக மட்டும் பயன்படுத்தும். அப்படின்னா யோகம் வந்து அதாவது பரிணாம வளர்ச்சி என்பது வேகப்படுத்தப்படுகிறது. அப்போ இந்த யோகத்தை மனதையும் உடலையும் புரிந்து கொண்டு நம்ம அந்த நமக்கு பிரச்சனையாக இருக்கிற உலக பிரச்சனையே எல்லா விலங்குகளுக்கும் தான் பிரச்சனை, சிக்கல்கள், விலங்குகள் வேட்டையாடுது, மனிதன் வேட்டையாடுறான், இதெல்லாம். இப்போ வேட்டையாடாமல் ஆற்றல் எடுக்கிறது தான் விஷயமே. நேரடியாக ஆற்றல் எடுக்க முடியுங்கிறது தான். எல்லா பொருளையுமே நேரடியாக ஆற்றல் எடுத்துக்குது. ஒரு சாதாரண மரம் வந்து ஆற்றலை நேரடியாக எடுத்துக்குது, அதே தான் நாமளும் எடுத்துக்கிறோம். அது அது அந்த எடுக்காமல் இருப்பதற்கான தடை, இது ஏன் எடுக்க தெரியலன்னா இந்த கல்வி தான் தடையாக இருக்குது. மருத்துவமும் நம்மளோட உணவு பழக்கம் மருத்துவம் தடையாக இருக்குது. உணவு பழக்கம் தடை.
உணவு பழக்கம்.
உணவு பழக்கம் தவறாக இருக்குங்காட்டி மருத்துவத்துக்கு அது தெரியல. ஓ, தாவரம் மாதிரி நேரடி ஆற்றல் எடுத்துக்குது உடம்பு அப்படின்னு தெரியல. அதனால தான் அவன் வந்து நீ சாப்பிடாம இருந்தால் இது ஆயிரும், எந்த ஆராய்ச்சியும் பண்ணாமே சாப்பிடாம இரு, இன்னுமே வந்து உடம்பு இயற்கை ஆற்றலை எடுத்துக்குது அப்படிங்கிறது நிரூபிச்சாங்க. அது அர்னால்டு, அது ஹீரா ரத்தன் மனைக்கு மட்டும் பண்ணார். நேற்று படிச்சு முடியாது 150ஆம் பக்கம்.
ஆமாங்க ஐயா.
எப்படி இரவு தூக்கம் வந்தது? நல்லா தூக்கம் வந்ததா? ம்.
ஆமாங்க ஐயா.
ம்.
இரவு என்ன பண்ணுச்சுங்க? எப்படி இருந்தது இரவு? தூக்கம் வந்து இருக்குது. அப்புறம் சிறுநீர் ஏதாவது போகிற மாதிரி இருந்துச்சா? எரிச்சல் எப்படி இருந்தது?
சிறுநீரகம் போற மாரி எதுவும் இல்லைங்க ஐயா. நார்மலா அந்த லெமன் கருப்பட்டி போட்டு குடிச்சிட்டேன் ஐயா.
ஆ.
குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் மூச்சு பயிற்சி பண்ணிட்டே இருந்தேன். அப்புறம் தூக்கம் வந்துடுச்சு ஐயா. ஒரு 10, 10:30க்கெல்லாம் தூங்கிட்டேன்.
ம். நல்ல தூக்கம் வருது. மொத்தத்தில் நல்ல தூக்கம் வருது. நல்லா ஓய்வு எடுத்துக்குது. நல்லா. பாராட்டுறேன்.
ஆ ஆமாங்க ஐயா.
அதாவது வயிறு ஓய்வாக இருக்கிறப்ப இயற்கையாக தூக்கம் வருதுன்னா இதுதான் இயற்கையான தூக்கம். அவன் வந்து போதைப் பொருளை போட்டு தான் தூங்குறான். உணவுப் பொருளை போட்டு தூங்குறான், போதைப் பொருளை போட்டு தூங்குறான், மருந்து மாத்திரை போட்டு தூங்குறான். இப்போ உடம்பை அசுத்தப்படுத்தி அசுத்தத்தால் தான் தூங்குறான். உடம்பை கெடுத்து, ரத்தத்தை கெடுத்து, குடலை கெடுத்து, பெருங்குடலை கெடுத்து, ரத்தத்தை கெடுத்து, எல்லாத்தையும் கெடுத்து தான் தூங்குறான். நம்ம எதையும் கெடுக்காமல் தூக்கம் வருதுன்னா அதுதானே இயற்கையான தூக்கம்.
ஆமாங்க ஐயா.
இது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? ரெண்டாவது வந்து நம்ம குறைந்த உணவில் வாழுகின்ற பொழுது எல்லா உறுப்புகளும் தன்னுடைய அமைதி பெறுகிறது. அமைதி வர்றப்ப என்ன ஆகும்? தன்னுடைய கட்டுகளை உடைச்சிரு. கட்டப்பட்டிருந்த கட்டுகள் உடைக்கப்படுகின்ற பொழுது அதற்கான விடுதலை அதை கொடுத்துருது. ஒவ்வொரு பொருளுமே விடுதலை அடையுது. அப்போ ஒவ்வொரு பொருளும் விடுதலை அடைவதற்கு தான் நமக்கு நோக்கம். அதனால தான் உணவு பழக்கத்தை, அதனால தான் உணவு பழக்கத்தை விட, அதனால தான் உணவு பழக்கத்தை விட சொல்லுது எல்லாமே.
சரிங்க ஐயா.
உணவு சொல்லி எல்லா மதங்களும் சொல்லுது.
ஐயா வணக்கம்.
ஆனால் எப்படி விடுறதுன்னு தெரியல. அதை நீரை வைத்து தான் உணவு பழக்கத்தை விட வேண்டும். வணக்கம் வாங்க. உணவு பழக்கத்தை விட வேண்டும்னு எல்லா மதங்களும் சொல்லுது. ஆனால் எப்படி அதை உணவு பழக்கத்தை விடுறதுன்னு தெரியல. ஏன்னா உணவு பழக்கத்தை விட்டோம்னா மனசு கொஞ்சம் கஷ்டப்படும். ஐயோ உணவு பழக்கத்தை விட்டுறோமே, உணவு பழக்கத்தை விட்டுட்டோமே, அங்கே போகாமல் விட்டுட்டோமே, சாப்பிடாம விட்டுட்டோமே, பார்க்காம விட்டுட்டோமே, போகாமல் விட்டுட்டோமே, இப்படியெல்லாம் அது குழம்பும். அதுக்கு எந்த வெக்கமான மனதுக்கு எந்த வெக்கமான சூடு சொரணை கிடையாது. அது எப்படி வேணாலும் சிந்திக்கும். நல்லதையும் பேசும், தீயதையும் பேசும். சாதகமாக இருந்தால் அது நல்லதுன்னு பேசும். இப்படியெல்லாம் அந்த இயற்கை வந்து ஒரு போலியான எண்ணங்களை உருவாக்கி தனக்கு சாதகமாக இருக்கிறவங்களெல்லாம் அதை ஏற்றுக்கும். உண்மையை பேசினா ஏற்றுக்காது. ஆனால் உடம்பு அப்படி இல்லை. உடம்பு நல்லது மட்டும்தான். ஆனால் உடம்புக்கு வந்து எல்லா உறுப்பு, உடம்புக்கு வந்து எல்லா உறுப்புகளும் ஒழுங்காக இருந்தால் தான் அது உயிர் வாழ வைக்கும். எல்லா உறுப்பும் சமநிலையில் இருக்கணும். அதிகமாகவும் இருக்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது.
அப்போ அட்டாங்க யோகம் அது பரிணாமம். அப்போ இன்றைக்கி நம்ம நீர் பயிற்சியில் பண்ணிக்கலாம், சாயங்காலம் வரைக்கும் பண்ணலாம். நீங்கள் தாராளமாக முடிந்த அளவு கூட அதிகப்படுத்திக்கலாம்.
ஆ சரிங்க ஐயா.
அது ஒன்றும் ஆகாதுன்னு தெரிஞ்சு போச்சு. கால் வீக்கம் இல்லை, ஒன்றும் இருக்காது. அது எப்பவும் போல் அது இருந்துட்டு தான் இருக்கும். அதை நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். சாயங்காலம் கூட நம்ம பூண்டு சாறு சாப்பிடலாம். பூண்டு ரசம் வச்சு சாப்பிடலாம். பூண்டு சாறு மாதிரி நிறைய பூண்டு போட்டு தக்காளி போட்டு நல்லா ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை லிட்டராவது நாம் வந்து நெய்யோ அது விளக்கெண்ணெய்யோ தேங்காய் நெய் ஏதோ ஒன்று ஊற்றி, விளக்கெண்ணெய் நெய்யும் கூட ஊற்றிக்கலாம், விளக்கெண்ணெய் தேங்காய் நெய் ஊற்றிக்கலாம். போட்டு அந்த பூண்டு ரசம் சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்டு பார்த்து
சரிங்க ஐயா.
ஆமாம், நம்ம இன்றைக்கி 48 மணி நேரம் ஆகுது. நம்ம அதை இந்த இன்றைக்கி நீரில் போட்டு எதுவுமே பண்ணாமல் நீரில் போட்டு பண்ணுறதுனால இந்த சாயங்காலம் வந்து ஒரு 5 மணி 6 மணிக்கு நம்ம அதை பூண்டு கஞ்சி மாதிரி வச்சு அதில் ரொட்டி வந்து ஒரு 2 ரொட்டி துண்டு அடுப்பில் தோசைக்குள்ள சுட்டு எடுத்து அந்த ரொட்டி துண்டும் அந்த செஞ்சு வச்சுருக்கிற அந்த குழம்புல அப்படி தொட்டு தொட்டு சாப்பிடணும்.
ம்.
அந்த குழம்பையும் சாப்பிட வேண்டியது, இதையும் சாப்பிட்டோம்னா வெளிக்கு நல்லா போயிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம பண்ணலாம். எடையெல்லாம் பார்த்துக்கலாம்.
சரிங்க.
ப்ரெஷர் எல்லாம், ப்ரெஷர்லாம் இல்லை உங்களுக்கு. ப்ரெஷர் இருக்குது, எல்லாமே குறைஞ்சாச்சு.
ம். கொறஞ்சிருச்சுங்க ஐயா.
நீங்கள் கூட நீங்கள் நடந்து பார்க்கலாம். வீட்டுக்குள்ளேயே வந்து சும்மா ஒரு 10 அடி 5 அடி நடந்து பார்க்கலாம். இந்த தண்ணி தேவையான, இப்போ தண்ணி அதிகமாக போகிற 1.25 லிட்டரு 1.5 லிட்டரு, அதுக்கு மேலே 1.5 லிட்டருக்கு மேலே உடம்பு தேவைப்படாது. நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு 100 மில்லி சாப்பிட்டா கூட 1.25 லிட்டருக்கு மேலே தாங்காது. ஒரு மணி நேரத்துக்கு 100 மில்லின்னு வச்சுட்டா கூட நீங்கள் அளந்து வச்சுக்கோங்க, 1.25 லிட்டர் வச்சுக்கோங்க, இதுவே போதும். 1.25 லிட்டரே போதும். உலகத்தில் யாரும் 1.25 லிட்டர் குடிக்கிறது ஒன்றும் கிடையாது. நாம தான் 1.25 லிட்டர் குடிக்கிறோம். அது சுவாச பயிற்சி பண்ணுறப்ப அது சரியாக போயிடும். ம். கசப்பு வருதான்னு பார்ப்போம். வாயில் கசப்பு இருக்குது, அதாவது கசப்பு மாதிரி தெரியுதா? ஒன்றும் இல்லை.
எதுவும் இல்லைங்க ஐயா.
அந்த காலை காட்டுங்க, கால் அப்படியே காலை காட்டுங்க. ம். கால் நிறம் மாறி இருக்கா? அதாவது வித்தியாசம் தெரியுதா? கால் நிறம் மாறி இருக்குது. ம். முட்டியில் நல்லா வடிஞ்சிருக்குது. ம். நிறம்லாம் நல்லா மாறி இருக்குது. வலது கால் வீக்கம் இருக்குது.
ம்.
ரெண்டு காலும் வீக்கம் தான் இருக்குது. ரெண்டு காலும் வீக்கமாக இருக்குது.
ஆ.
ஒரு கால் கருப்பு, ஒரு கால் நிறமாக இருக்குது பாருங்கள். ஒரு கால் நல்லா கருப்பாக இருக்குது, ஒரு கால் நிறமாக இருக்குது.
ஆமாங்க ஐயா.
இந்த மாதிரி வித்தியாசங்கள் இதுக்கு முன்னாடி இருந்ததா? போன மாதம் இருந்த 5 நாளைக்கு முன்னாடி இருந்ததா?
ஆ வித்தியாசமா தான் இருந்தது ஐயா.
ஆ.
ஏன்னா ஒரு கால் வெள்ளையா தான் இருந்தது. ஒரு கால் மட்டும் தான் கருப்பா இருந்தது.
இது நீண்ட காலமாக இது இருக்குது இல்லையா?
ஆமாங்க ஐயா.
இந்த பயிற்சிக்கு வராதுக்கு முன்னாடியும் இருக்குது இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா.
இதில் எதனால் இப்படி ஏற்படுதுன்னு சிந்திச்சு பார்த்தீங்களா? ஏன் அப்படி இருக்குதுன்னு சிந்திச்சு பார்த்தீங்களா? இல்லை.
அதாவது டாக்டரு ஒரு கால்ல வந்து யூரிக் ஆசிட் அதிகமா இருக்கு
ஆ.
அப்படின்ட்டாப்புல அவரு.
அதுக்கான ப்ரூஃப் இருக்குதா? யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்குன்னா ப்ரூஃப் ரத்தத்தில் இருக்கிறத வச்சு சொல்கிறானா?
ஆமாங்க ஐயா. அவரு அதான் மந்த்லி மந்த்லி பிளட் டெஸ்ட் பண்றப்ப யூரிக் ஆசிட் அதிகமா இருக்கும் அப்படின்ற மாரி சொன்னாரு.
இப்போ நீங்கள் அது சரி, இப்போ நீங்கள் எப்படி உணர்றீங்க? இப்போ இதுக்கு இப்போ நீங்கள் அந்த மாதிரி யூரிக் ஆசிட் வந்து நிறைய பிரச்சனை இந்த ரத்தத்தில் உப்பு அதிகமாக இருந்தால் பல்வேறு வகையான பிரச்சனை வரும். இப்போ அந்த மாதிரி பல்வேறு வகையான பிரச்சனை குறைஞ்சிருக்குது. இப்போ எப்படி உணர்றீங்க?
இப்போ கம்மியாயிருக்கு ஐயா. இப்போ இவ்வளோ நாளா இதோ 15 நாளா கிட்ட டயாலிசிஸ் போகாம போட்டிருக்கேன்ல.
ஆ.
எல்லா பிரச்சனையுமே கொஞ்சம் கம்மியா இருக்கு. இந்த கால் வீக்கம், இந்த பேக் பெயின் மட்டும் தான் இப்ப அந்த கேர்னஸ் மட்டும் தான். மத்தபடி ஒண்ணும் கிடையாது.
ம். எல்லாமே கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ம். இப்போ நேரத்தில்
ஆமா, ஆமா, ஆமாங்க ஐயா. இன்னொரு 1 வீக் 10 டேஸ் ஆச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் எல்லாமே ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுல வந்துரும் அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த வீக்கம் கூட கம்மியாயிடும் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட்ல தான் நான் இருக்கேன் நானு.
ம். அதாவது எல்லா பிரச்சனையும் குறைஞ்சிட்டு தான் விஷயமே.
வந்துரும்.
இதுல காற்று தான், இந்த வாயு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது நச்சு வாயுக்கள் கூட இந்த காலை வீக்க வைக்கும். மற்றபடிக்கு வீக்கம் எங்க கிடையாது.
ஆமாங்க ஐயா. ஒரு சில டைமு வயிறு வந்து கொஞ்சம் அந்த என்ன சொல்றது? கடமுடா கடமுடான்னும் ஒரு சில டைம் வயிறு. அப்ப வாயு உள்ள இருக்கு அப்படின்ற மாரி தான் எனக்கும் தோணுது.
ம். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த மாதிரி வர்றப்ப வெந்நீரில் கொஞ்சம் எலுமிச்சை பழத்தை புழிஞ்சி சாப்பிட்டு நல்லா சுருக்குன்னு சாப்பிட்டீங்கன்னா அது அந்த அந்த கடமான சக்தி போகும். இந்த வெப்பம் போனாவே வேலை செய்யும். எலுமிச்சை பழத்துக்கு அந்த வேலையை இருக்கு. இந்த வாயு அடக்கிற வேலை, வாயு வந்து கிளச்சி விடுற வேலை, வாயை வெளியேற்றுற வேலை வந்து இந்த எலுமிச்சை பழம் இந்த தண்ணீர் வேலை செய்யும்.
சரிங்க ஐயா.
இதுக்கு லெமன் நல்ல உப்பு சத்து கிளச்சி விட்டுரும். வயிறு உள்ள காற்று இருக்குது, அதாவது நச்சு வாயு உள்ள இருக்குது, அதனால அந்த வீக்கம், வேற ஒன்றும் இல்லை.
ம், ம்.
ரெண்டாவது, உணவு பாதையில் உனக்கு அழுக்கு கிடையாது. உணவு பாதையில் எந்த அழுக்கும் இல்லை. அதனால் அந்த பழைய நச்சுத்தன்மையும் கழிவு தான் அந்த வேலையை பண்ணும்.
ஆமாங்க ஐயா.
ம். சரி, இதை மட்டும் பேசிட்டு நிறைவு செய்யலாம். பாருங்க, அஷ்டாங்க யோகம். அஷ்டாங்க யோகம் அது பரிணாம சித்தாந்தத்தோடு கொண்டுள்ள நெருங்கிய தொடர்பு. அப்போ யோகமும் பரிணாம சித்தாந்தமும் ஒன்று சேருது. இது வந்து வெள்ளைக்காரனுக்கு தெரியாது. இந்த பரிணாம சித்தாந்தத்தை கண்டுபிடிச்சவங்களே சித்தர்கள் தான். பரிணாம சித்தாந்தத்தை கண்டுபிடிச்சவங்களே சித்தங்க தான். அவங்க தான் இந்த ஜீரண நீர் நிறுத்த சொல்கிறாங்க. மற்றபடிக்கு யாருமே ஜீரண நீர் நிறுத்துங்க, மருத்துவத்தில் ஜீரண நீர் நிறுத்துன்னு சொல்கிறது நம்ம தான்.
ம்.
உணவு கட்டுப்பாடு வாழன்னு சொல்றது நம்ம தான். சளி குறைந்த உணவு மட்டும் சாப்பிடணும்னு சொல்றது நம்ம தான். மற்ற யாரும் சொல்றதில்லை, சொல்ல மாட்டாங்க, சொல்ல தெரியாது, சொல்லக்கூடாது. மற்ற மருத்துவத்தில் சொல்லக்கூடாது, மற்ற மருத்துவத்தில் சொல்லக்கூடாது, சொல்லவும் தெரியாது, மூளையும் வேலை செய்யாது. நாம் கேட்கறோம் இல்லையா, ஏன் இது மருத்துவத்துக்கு தெரியாதான்னா சொல்லக்கூடாது, சிந்திக்கவும் மாட்டாங்க. அதான் விஷயமே.
ம்.
அவங்க எம்பிபிஎஸ் மருத்துவர்கள் சிந்திக்கவும் கூடாது, சிந்திக்கவும்
கூடாது.
அப்ப அவங்க இதை நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்க சிந்திக்கவும் மாட்டாங்க, சிந்திக்கவும் கூடாது. சிந்திச்சா அவங்க இயற்கைக்கு ஆதரவா வந்துருவாங்க. வரக்கூடாதுங்கிறது இயற்கையின் சட்டம். இயற்கை வந்து எப்ப தவறா புரிஞ்சுட்டா தவறாவே போயிடணும். மருத்துவத்தை தேர்ந்தெடுக்கிறப்ப மூளைக்கு வேலை கொடுத்து தான் தேர்ந்தெடுக்கணும். மூளைக்கு வேலை கொடுத்து தேர்ந்தெடுக்கணும். மூளைக்கு வேலை கொடுத்து தேர்ந்தெடுத்தா தான் அது இயற்கை மருத்துவம். நீ மூளைக்கு வேலை கொடுக்கக்கூடாதுங்கிறது இயற்கை சட்டம். அதனால தான் வெள்ளைக்காரன்ட்ட போய் சிக்கிட்டோம்னா தப்பிக்க முடியாது. வெள்ளைக்காரன்ட்ட போய் சிக்கிட்டோம்னா தப்பிக்க முடியாது. அப்போ நாம் நினைக்கிறது சரிதான். அப்போ வெள்ளைக்காரன் சிந்திக்கக்கூடாது, வெள்ளைக்கார மருத்துவம் சிந்திக்கக்கூடாது, வெள்ளைக்கார மருத்துவம் நல்லது பண்ணக்கூடாது, பண்ணவும் கூடாது, பண்ணவும் முடியாது. ஏன்னா அவன் ஜீரண நீர் நிறுத்த தெரியாது, அகத்தூய்மை தெரியாது, ஜீரண நிறுத்த தெரியாது, மனதை பற்றி தெரியாது, உயிரை பற்றி தெரியாது. அறுவை சிகிச்சை மாத்திரை தவிர அவனுக்கு எதுவும் தெரியக்கூடாது. வெள்ளைக்காரன் புரிஞ்சுட்டாங்க கூட இந்தியாக்காரன் புரிஞ்சிக்கூடாது. வெள்ளைக்காரன் புரிஞ்சுட்டாலும் இந்தியாக்காரன் புரிந்து கொள்ளக்கூடாது.
ம்.
ஏன்னா இவங்களுக்கு இந்த தமிழும் தெரியாது, இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு தமிழும் தெரியாது, தமிழ் மக்களுக்கு தமிழும் தெரியாது, தமிழ் தத்துவம் தெரியாது. தமிழ்நாட்டு மாணவர்கள் சில பேர் உக்ரைனு எங்கெங்கேயோ உக்ரைன் போகிறாங்க, ரஷ்யா போகிறாங்க, அப்புறம் இன்னும் பல நாடுகளில் போய் வேலை கம்மியாக இருக்குன்னு படிச்சுட்டு வர்றாங்க. அவங்களுக்கு சுத்தமாக தமிழும் தெரியாது. போச்சா? அவங்க வைத்தியம் பண்ணவும் முடியாது, எதற்கும் தகுதியற்றவங்க, நர்ஸு கூட தகுதியற்றவங்க தான் அவங்க. ஏன்னா அவங்க வைத்தியமே தெரியாது. நோய் வெறுமனே அந்த இறந்து விட்ட உடலையும் அப்புறம் என்னது இறந்து விட்ட உடலையும் அப்புறம் விலங்குகளை ஆராய்ச்சி பண்ணிட்டு அவங்க மீண்டும் மீண்டும் அதே தவறு தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. சரி, அடுத்தபடியாக இந்த பொதுமக்கள் கேட்கக்கூடிய கேள்வி, மிகவும் பழமையான காலத்தால் நிலைத்த நூல்களை மட்டுமே நம்ம பின்பற்றுகிறோம். இடைக்காலத்தில் வந்த எந்த நூல்களை, அப்போ இந்த எம்பிபிஎஸ்ங்கிறது இடைக்காலத்தில் வந்தது. எம்பிபிஎஸ் வந்து ஒரு 100 ஆண்டு தான் ஆச்சு, அதுக்கு முன்னாடி கிடையாது. ஒரு 100 ஆண்டுகள் இருக்கலாம். அதுக்கு தொடக்கம் நிறையா இருக்குது. இப்போ சும்மா வேகமாக கருவி வந்தது ஒரு 15-20 வருஷம் தான். எம்ஆர்ஐ ஸ்கேனு, அந்த ஸ்கேன், இந்த ஸ்கேன் இதெல்லாம். மற்றபடி புது புது டிஎன்ஏ ஆராய்ச்சி பண்ணுறதெல்லாம் இல்லை, எல்லாம் இந்த 25 வருஷத்துக்குள்ளே தான், எல்லாம் 30 ஆண்டுக்குள்ளே தான் அதெல்லாம். மற்றபடிக்கு யாராவதோ கண்டுபிடிச்சி சேர்ந்து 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 ஒரு மருத்துவம் மாறிடுது. நம்ம அப்படி இல்லை, நேரடியாக ஜீரண நீரையே நிறுத்தி பழகிறோம். ஜீரண நிறுத்தி பழகிறது தமிழ் பண்பாட்டில் இது தனி வரலாறு.
அதனாலதான் தமிழருக்கு இது தெரியலேன்னு நம்ம சொல்றோம். ஏன்னா தமிழருக்கு எது தெரிஞ்சிருக்கணும் அதெல்லாம் தெரிஞ்சிருக்குது. கூத்தடிக்கிறது தெரிஞ்சிருக்குது, இயல் இசை நாடகம் 64 கலைகள் கட்டடம் எல்லாம் தெரிஞ்சிருக்குது. ஆனால் மருத்துவம் மட்டும் தெரியும். <laughs> எல்லாம் தெரிஞ்சிருக்குது. விண்வெளியை பற்றி தெரிஞ்சிருக்குது, சூரியனை பற்றி தெரிஞ்சிருக்குது, சூரியனோட கோள்களை பற்றி தெரிஞ்சிருக்குது, குடியேறுவ விண்வெளியினுடைய விண்வெளி அண்டம் விண்டம் போன்று ஒன்றுன்னு தெரிஞ்சிருக்குது, அண்டம் தான் பிண்டம் இருக்குது, அணுவால் ஆன உடம்பு எல்லாமே தெரிஞ்சிருக்குது. ஆனால் இந்த யோகம் பரிணாமம் மட்டும் இணைக்க தெரியல. அதாவது யோகத்தையும் பரிணாமத்தையும் இணைக்கணும், அது தெரியல. அப்போ இது தமிழருக்கே இது புது கலைகள் தான். பழைய கலையாக இருந்தாலும் இது தமிழுக்கு இப்போ படித்தா புதுசு தான். அதனால நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு. நம்ம தான் தெரிஞ்சிருக்கோம். நம்ம தான் நேரடியாக உணவு பழக்கத்தை நிறுத்த சொல்கிறோம் ஐயா. நேரடியாக உணவு பழக்கத்தை நிறுத்தினா தான் தப்பிக்க முடியும்னு சொல்கிறோம். அவங்க உணவு பழக்கத்தை மாற்றவே முடியாதுங்கிறான். நம்ம உணவு பழக்கத்தை மாற்றுறோம், மாற்றி சௌரியத்துக்கு சுவை சேர்த்து சாப்பிட்றோம். நம்ம விவரமானவங்க, நம்ம தான் விவரத்தை நோக்கி நகர்கிறோம். நமக்கு தான் இயற்கை சாதகமாக இருக்கா? யாருக்கும் இயற்கை சாதகமாக இருக்கா? நம்ம சொன்னபடியெல்லாம் அது கேட்கும். இயற்கை வழி போயிட்டோம்னா இயற்கையே செஞ்சு கேட்கும். அப்போ எல்லாமே மாறிக்கும், எல்லாம் மாறிக்கும், உடம்பே வித்தியாசம் மாறிடும். அதனால இந்த மண்டையில் இருக்கிற நிறம் நல்லா மாறி இருக்கும். இந்த மஞ்சளாக இருந்ததுக்கும் வித்தியாசம் தெரியும்.
ஆமாங்கய்யா.
சராசரி நேரத்துக்கு வருது, சராசரியான இயற்கையான நேரத்துக்கு வருது.
நிறுத்துது.
இங்கெல்லாம் கொஞ்சம் வடிஞ்சிருக்குது. ஆனால் மண்டை இந்த இடத்துல நல்லா வடிஞ்சிருக்கு, நெற்றி நல்லா வடிஞ்சிருக்கு, நிறமும் மாறி இருக்கு.
ஆமா.
இன்னும் நாள் போகும், இன்னும் நாள் போய் மா நேரத்துக்கு வரணும். இந்த வெள்ளையும் இல்லாமல் கருப்பும் இல்லாமல் மா நிறத்துக்கு வர வேண்டும். சரி, இந்த பாடத்தை மட்டும் முடிச்சுக்க நிறைவு செய்யலாம். உற்ற நோய் நோன்றல் உயிருக்கு ஊறுகள் செய்யாமல் அற்றே தவத்திற்கு உரு. 37வது பக்கம். சரி, இதன் உண்மையான பொருள் பிறவியில ஏற்பட்ட பசி நோயை வெல்லுதலும் எந்த உயிர்களுக்கும் தீங்கு செய்யாத, எந்த உயிருக்கு தீங்கு செய்யாமல் இருப்பது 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 தவமாகும்.
ஆமா. ஆமா.
எந்த உயிருக்கும், எந்த உயிரும்னாவே இந்த இடத்துல நம்ம உயிரும் சேர்ந்து இந்த பயிற்சி செய்யறதுனால உங்க உயிருக்கு வந்து ஆபத்து வரக்கூடாது. அதே நேரத்துல இந்த பயிற்சிக்காக அடுத்த உயிரையும் கொலை செய்யக்கூடாது. அப்ப ரெண்டுமே எந்த உயிருக்கும் தீங்கு செய்வது தவமாகும். தவம்னு என்ன? ஒரு தீமை செய்யாம இருக்கிறது, நன்மையை மட்டுமே செய்யறது. தவம்னா முயற்சி பண்றதுன்னு அர்த்தம். தவம்னா ஒரு நினைத்து முயற்சி பண்றது, ஒரு முன்னோட்டத்தை நோக்கி முயற்சி பண்றது, ஒரு செயலை தொடர்ந்து செய்வதை தவம்னு அர்த்தம். ஒரு செயலை, அது தீய செயலா இருக்கலாம், நன்மை செயலா இருக்கலாம், ஒன்றை தொடர்ந்து செய்து முன்னேற்றம் அதாவது தவம் இருந்து பெற்றேன்பாங்க, தவம் செய்து படித்தேன், தவம் இருந்து போனேன், இதெல்லாம் தவம்னா கடிய முயற்சின்னு அர்த்தம்.
மனிதனால் செய்யக்கூடிய முயற்சி. விலங்குகள் தவம் பண்ண முடியாது. மனிதன் மட்டும்தான் தவம் செய்தால் அவன் தவம் செய்வார், தம் கர்மம் செய்வார். தவம் செய்தோம்னா எந்த நோக்கத்திற்காக தவம் செய்கிறையோ அதை நீ அடைய முடியும். அதற்கு ஒன்றே ஒன்று, உணவு பழக்கத்தை விட்டுற வேணும். அதான் விஷயம். குறிப்பாக பசை பண்டங்கள், சளி உற்பத்தி பண்ற பண்டங்களை நாம் நிறுத்துறோம். அதுக்கு மாவு சத்து ஒன்றே ஒன்று, மாவு சத்து தான், வேற ஒன்றும் இல்லை. மாவு சத்துன்னா கார்போஹைட்ரேட் அல்லது ஸ்டார்ச். கார்போஹைட்ரேட்டும் ஸ்டார்ச்சையும் நிறுத்தினாவே உடம்பு விடுதலை பெற்றது. அது உடம்பு என்ன நினைக்குதுன்னா, இந்த கார்போஹைட்ரேட் போனாவே எல்லா நோயும் வருதுன்னு அது முடிவு பண்ணுது. அது மட்டும் இல்லை, போட்டுட்டே இருந்ததுன்னா அது நோயை உண்டு பண்ணிட்டே போகுது. அப்போ கார்போஹைட்ரேட்டுக்கும் இந்த மாவுச்சத்துக்கும் உடம்புக்கும் சம்மந்தம் இல்லை. அதை போட்டால் நான் நோயாக மாறிடுவேன், அதை போட்டால்
நோயா மாறிடுவேன்.
நோயா மாறி.
அப்படின்னு உடம்பு முடிவு பண்ணி வச்சிருக்குது. அப்போ என்ன பண்ணியிருக்கணும், உடம்பு வேண்டான்னு சொல்றதை நம்ம விட்டுறணும். இந்த புரிதல் இருந்தால் மட்டும் சுவையில ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுவைக்கு நீ கண்ணில் பார்க்கணும், காதில் பார்க்கணும், நாக்கில் சுவை வைக்கிறேன், அதெல்லாம் பெருசு இல்லை. நீ நிரப்புற பாரு, இறப்பையே வந்து தேவையற்றது. இயற்கை பரிணாமத்தில் இயற்கையே தேவையற்றது. சிறு குடல், பெருங்குடல் இதெல்லாமே தேவையற்றது. அது மேல் நோக்கி போகிறப்போ வளர்ச்சி ஏடிப்படி மாடிப்படி ஏறி போகிறப்போ ஏறி போகிறோம் இல்லையா, ஏறி போகிறதுக்காக அது அந்த படிகள் இருக்கிறதே தவிர அவ்வளவுதான். ஏறி போனதுக்கப்புறம் அந்த படி இருந்துட்டு தான் இருக்கும். அந்த படியை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அப்போ அந்த மாதிரி தான் நம்மளோட உறுப்புக்கள்லாம் கூடுதலாக இருக்கிறது. இதுக்கு தான் நம்ம மேலே போகிறப்ப எச்சமாக வருது இல்லையா, அடுத்தபடி போகிறப்போ நமக்கு இது எச்சமாக இருக்குது. எச்சம்னா மீதியாக இருக்குது, அது இருந்துட்டு போட்டும். அப்புறம் அப்படித்தான் இருக்கும். நகை மாதிரி தான் அது. நகம் முடி எல்லாம் வந்து அதே மாதிரி தான் ஜீரண நீரும் அப்படித்தான். அது அமைதியாக இருக்கணும். கொட்டுக்குடல் அமைதியாக இருக்கணும். எல்லாமே அமைதியாக தான் இருக்கணும். அதை போட்டு கிடைச்சோம்னா இருக்கிறது போய் ஏழாம் மேல்நிலைக்கு இதை கெடுத்தோம்னா அது கெட்டு போயிடும். அப்போ பயன்படுத்தவும் கூடாது, அமைதியாகவும் இருக்கணும். பயன்படுத்தினா சுத்தப்படுத்தணும். சரி. ஆக உற்ற என்ற சொல்லுக்கு ஏற்பட்ட என்று பொருள். உற்ற நோயை நோன்றல் உயிருக்கு ஊறுகள் செய்யாமை நட்டை தவிர்த்தல் கூறும்.
அது உற்றன்னா என்ன? உற்றன்னா?
உற்ற என்று சொன்னால் பிறவியிலேயே உடனிருந்தே இருப்பது என்று பொருள். உடையே இருப்பது என்று பொருள். உற்ற என்றால் பிறவியிலே இருப்பது, கூடவே இருப்பது இந்த பசிதான். பசிங்கிற ஒரு உணர்வு. உற்ற என்ற சொல்லுக்கு ஏற்பட்ட என்ற பொருள். குழந்தை பசியோடு பிறக்கிறது, அதுதான் அந்த பசி. மாட்டுக்கு பசி இருக்கிற மாதிரி குழந்தைக்கும் பிறவில பசி இருக்குது. அந்த பசியை தான் நம்ம சொல்றோம். அந்த குழந்தை பிறக்கும் பொழுது ஐந்தறிவு தான். அப்ப ஐந்தறிவுல பசி இருக்கலாம்.
ஆறாம் அறிவுல பசி இருக்கக்கூடாதுங்கிறத விஷயம். ஆறாம் அறிவு, ஏழாம் அறிவு நீர்த்து போக செய்யும். அப்ப இதைத்தான் புரிஞ்சுக்கணும். அப்ப ஐந்தாம் அறிவில் பசி இருக்கலாம், விலங்குகளுக்கு பசி இருக்கலாம், திருட்டு இருக்கிறவனுக்குள்ள பசி இருக்குன்னு அர்த்தம். இப்ப பசி இருக்குன்னு சொன்னாவே அவன் ஐந்தாம் அறிவுல தான் இருக்கான்னு அர்த்தம். யாரு எனக்கு பசிக்குதுன்னு சொல்றான்னா அவன் யாரு? அஞ்சுல இருக்கான்.
ஐந்தறிவு.
ஐந்தாம்.
அவ்வளவுதான், அவனை ஒண்ணும் பண்ண முடியாது. இப்ப புரியுதா உங்களுக்கு உலகம் எந்த தவறான போயிட்டு இருக்குன்னு? அப்ப தின்னுட்டு இருக்கிறவன் பூரா ஐந்தறிவுன்னு அர்த்தம். நம்ம தான் உணவே மறுக்க, நம்ம தான் ஆறு அறிவு, நம்ம தான் ஏழாம் அறிவு. சரியா? அதனால நம்ம கொள்கைக்கே 10 லட்சத்துல ஒரு ஆள் தான் வருவான். நாம பேசுற அறிவுக்கு 10 லட்சத்துல ஏட்டா எனக்கு வரிசையாக நிற்பாங்க இல்லையா? நோய் நல்லா இருந்துச்சு, நோய் நல்லாகுதுன்னு தெரியுது, ஏன் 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 வர முடியாதுன்னு கேட்டீங்கன்னா அந்த மனம் இடம் கொடுக்காது. உணவு பழக்கத்தை விட்டுட்டு எப்படி போகிறது? அதனால நம்ம கூட 10 லட்சத்துல ஒரு ஆள் வர்றது அரிசி, 10 லட்சத்துல ஒரு ஆள் வருவான், அவ்வளோதான் வர முடியும், வேற யாரும் வர முடியாது. ஆக ஐந்தறிவு தான் இருக்கிறது. பின் ஆறாவது அறிவு வளர்ச்சி அடைகிறது. நாம் எல்லோரும் பிறக்கும் பொழுது நான் வெஜிடேரியன் தான். பான் என்ன சொல்லியிருக்க, பான் நான் வெஜிடேரியன். நாம் பிறக்கும் பொழுது எல்லாருமே அசைவம் தான் சாப்பிட்றோம். அதாவது தாய்ப்பால் தான் அந்த இடத்துல. அசைவம்னா தாய்ப்பாலை குடித்து, தாய்ப்பால் என்கின்ற அசைவத்தை குடித்து தான் வளர்க்கிறோம். அதனால தான் அங்கே நாம் பிறக்கும் பொழுது அசைவம் அப்படி. மற்ற அசைவம்னா அங்கே நேரடியாக ஏதோ சாப்பிட்ற மாதிரி அர்த்தம் கிடையாது. சரியா? ம், சரி, என்ற சந்தேகமே இல்லை. பிறகுதான் நாம் மாற முடியும் என்பதை திருவள்ளுவர் கூறுகிறார். சரியா? தண்டாயுதமும் சூலாயுதமும் இடத்தாக்கி, இது ஒரு சித்தர் பாடல். அதே மாதிரி அருணகிரிநாதருடைய பாடல். இது ஒரு அற்புதமானது இருக்குது. அதாவது திருவள்ளுவர் சொல்ற மாதிரி வேற யார் சொல்றாங்கன்னா, இங்கதான் நாம் சொல்ற கருத்தை நாம் பிறர் சொல்ற மாதிரி இருக்கணும். இப்போ நாம் வந்து இப்போ சொல்ற ஜீரண நீரை நிறுத்தி பழகுன்னு சொன்னா எப்போ சொல்றது? இது எப்போ சொல்லியாச்சு, 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லியாச்சு. 2016 அந்த ஜப்பான் டாக்டர் என்ன பண்றாரு, வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்தால் புற்றுநோய் நல்லாகும் அப்படின்னு கண்டுபிடிச்சி நோபல் பரிசு வாங்குறாருன்னா அதுவும் ஜீர நீர் நிறுத்துறது தான். அப்ப ஜீர நீர் நிறுத்துறது காலங்காலமா இருக்குது. இப்ப நிரூபிக்கிற அளவுக்கு வந்துட்டான். இயற்கை உணவுக்கு மாறினாவே நீ ஜீரண நீரை அமைதிப்படுத்துறேன்னு அர்த்தம். அப்ப ஜீரண நீர் அமைதிப்படுத்திட்டாவே உடம்பு விடுதலை அடையுதுன்னு அர்த்தம். இதுதான் இன்றைய நம்ம செய்தி. மீண்டும் அடுத்த வகுப்புல பேசலாம். சரியா? நன்றி.